அம்மா சாப்பாடு எப்படி இருக்குது? சமையல்
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் சாமி.
நல்லா இருக்குதா இளவரசா?
உப்பு மட்டும் கம்மியா இருந்துச்சு, கொஞ்சம் போட்டேன்.
ஆனா குழம்பு வந்து கொல கொலன்னு நல்லா தயிர் மாதிரி வைக்காம தண்ணி மாதிரி வச்சிருக்குது.
உப்பு கம்மியா இருந்துச்சா? ஏம்மா எவ்வளோ பேர், 2 பேர் 3 பேராக இருந்தால் அப்படி வைக்கலாம். இத்தனை பேர்த்துக்கு அதே மாதிரி வச்சோம்னா எப்படி இருக்குது? கரெக்டாக இருக்குமா?
அன்னைக்கு அப்படித்தான் குலதெய்வம் கோயில்ல வாங்கிட்டு வந்து நாளைக்கு சூடு பண்ணி தின்னுக்கலாம் அப்படின்ட்டு தான் நைட்டு வெறும் வடச்சட்டி தான் கிடக்குது.
அப்படி மூஞ்சிருச்சுல அப்புறம். ஏன்னா நிறைய பேர் இருக்கிறோம்ல வீட்டில், அத்தனை பேரும் சாப்பிட்டோம்னா அது வேற மாதிரி இருந்துச்சு.
ஆனா சாமி கறி சாமி கறி தான் பாப்பா. கடையில வாங்கிட்டு வந்து சாப்பிட்றத விட சாமி கறி தான் டேஸ்டா இருக்குது.
ஆமாம். இது எப்படி இருக்குது?
நீ சாப்பிடலையா?
நல்லா இருக்குது.
உள்ளே வந்து உட்காரு.
கொஞ்சம் போட்டு சாப்பாடு
ரசத்துக்கு தனியாக ரசமாட்டம் வைப்போம்ல,
நீ சாப்பிட்டு சாப்பிட்டு நான் சாப்பிட்டேன்.
வச்சுட்டேன்ல எலும்பு ரசம்.
அப்புறம் இது வந்து கொஞ்சம் அப்படியே கெட்டியே வைக்காம கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி.
அதானே ஆள் பார்த்து தானே வைக்க முடியும். அப்புறம் வெங்காயம் 1 கிலோ தொளிச்சிருந்தாங்களே வருஷா, எல்லாம் போட்டாச்சு. அப்புறம் இதுக்கு மேலே எப்படி போடுறது?
நீ சாப்பிடு, சாப்பாடு போடலையா?
கறியெல்லாம் நல்லா வந்துருச்சா?
சுகாசல சாப்பிடு சாப்பிடு.
அப்புறம் எலும்பு ரசம்
குழந்தைகளுக்கெல்லாம்
இன்னும் சாப்பிடல. அப்புறம்
அது ஒன்றும் சாப்பிடல நான்.
குழந்தைகளுக்கெல்லாம்
இது நல்லா தான் இருக்குது. ஆனால் குழம்பு வந்து அப்படி வித்தியாசமா இருக்குது,
குழந்தைகளுக்கெல்லாம் சுகாஸ்
குழந்தைங்க தான் வரமாட்டேங்கிறாங்களே, சைக்கிள் கழுவிட்டே
வேற ஒன்றும் இல்லை.
சுகாஸ்
நின்றுட்டுருக்குறாங்களே.
நீ போய் சைக்கிள் கழுவு அதை கழுவுன்னு சொல்லி போட்டு குழந்தைங்கிறாங்க.
சைக்கிள் ரெடி வண்டி தரேன்னு சொல்லி கழுவு சொன்னதுனால அவங்க சைக்கிள் ஆர்வமாக கழுவிட்டு இருக்கிறாங்க, சாப்பிட்றக்கே வர மாட்டேங்கிறாங்க.
சரி நான் ஓட்டி விட்றேம்மா. சுகாஸ்
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 2 மணி. எவ்வளோ இளவரசா டைமு?
டைம் இப்போ 2:15.
பார்த்து கீழே போட்டுருங்க.
பாருங்க, இப்போ தான் மதிய சாப்பாடே சாப்பிட்றோம்.
ஒரு நிமிஷம் சாப்பிடு.
காயத்ரி இன்னும் சாப்பிடல.
காயத்ரியும் சாப்பிடல, நானும் சாப்பிடல, குழந்தைங்களும் சாப்பிடல.
இந்தா சாமி, இந்தா வா, வருவா. ஒரு
நீங்களும் இன்னும் பசியோட இருக்கிறீங்க.
ஆராதனைக்கு வா சாமி. ஆராதனா
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்னைக்கு.
ஃப்ரெண்ட்ஸ்
ஆராதனைக்கு வா.
ஆ சொல்லு சொல்லு. அதான் எப்போ.
மீன் எல்லாரும் மீன் எடுக்கலையான்னு கேட்டு இருந்தீங்க.
ஆ ஆ
மீன் நாங்கள் அதிகமாக சாப்பிட்டு பழக்கம் இல்லை சின்ன வயசுலேருந்தே.
ஆமாம்,
எங்கள் அம்மா வெறும் ஆட்டுக்கறி கொடுத்தே பழகி வச்சு.
அதான் என்னன்னு கேட்குறாங்க, எப்போ பாரு இந்த மட்டன் குழம்பு சிக்கன்ட்டே இருக்கிறீங்க அப்படிங்கிறீங்க.
சின்ன
நாங்கள் மீன் குழம்பு சாப்பிட மாட்டோங்க.
இப்போ தான் நாங்கள் பெருசாகி தான் சமைக்கிறோம். அப்போல்லாம் நாங்கள் சாப்பிட்டதும் இல்லை, சமைச்சதும் இல்லை.
நீங்க வேற, நாட்டுக்கோழி கூட எங்க அம்மா செய்யாதுங்க.
ஆமாம்,
நாங்க எங்க ஆயா வீட்டுல தின்னுது அது பழக்கம்.
வெறும் ஆட்டுக்கறி மட்டும்தான் எடுப்பாங்க.
இல்லைன்னா அதுவும் இல்லை.
இப்போ வந்து மீன் செய்வோம், சமைப்பேன். ஆனால் சாப்பிட பிடிக்காது. பொரிச்சது மட்டும் சாப்பிடுவோம், ஒரு 2 பீஸ் அவ்வளோதான்.
இங்க வா சாமி, ஆராதனைக்கு வா.
அதனால் அதிகமாக எடுக்கிறது இல்லை.
அது புதுசா செஞ்சு பார்த்தா அந்த டேஸ்ட் வர்றதில்ல.
ஏய் சாப்பிடு போடல யாருக்கு சாப்பிடு.
எங்களுக்கு இது பிடிச்சிருக்குது. ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொன்று சாப்பிடுவீங்க, ஒவ்வொருத்தரும் மீன் விரும்பி சாப்பிடுவீங்க.
அப்புறம் சாப்பிடு இல்லைண்ணா.
அது மாதிரி நாங்கள் இது ஓகே. இன்னொரு டைம் மீன் எடுத்து செஞ்சு வீடியோ போட்டுடலாம். Okay, bye friends.
ஆமாங்க நண்பர்களே, வாங்க சாப்பிடலாம் மட்டன் குழம்பு.
பாய், எல்லாத்துக்கும் ஹாப்பி சண்டே.
ஆ.